கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் நற்பலன்கள் இருந்தாலும் நல்ல பலன்களை தரக்கூடிய நாட்கள் குறைவாக இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மாதம் முழுவதும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனே யோகத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருப்பார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகம். இதில் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால, யோகாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் சற்று தடுமாறுவார்கள் படிப்பு விஷயத்தில். மற்றபடி பெருசாக கெடுபலன் இல்லை. அதே மாதிரி வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் உடன்பிறப்புகளை நீங்கள் ரொம்ப நம்பக்கூடாது. அதனால் உடன்பிறப்புகள்கிட்டேருந்து ஏதாவது பண உதவி கிடைக்கும்னா நீங்கள் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதக பலன்களை தரக்கூடிய நாட்கள். சரி சார், எங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருது. மாதம் ஆரம்பத்தில் ஒன்று, மாத கடைசியில் ஒன்று. பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ராத்திரி எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது ச ஜனவரி மாத கடைசியிலேருந்து. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலை நாலு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து மார்ச் ஒன்றாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும், அதாவது இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, மார்ச் ஒன்று. ஏன்னா இந்த மாதம் இருபத்தொம்போது முப்பதெல்லாம் கிடையாது. அதனால் இந்த இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய ரெண்டு நாட்களும் சந்திராஷ்டமம். மார்ச் ஒன்றாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும், அதாவது ஆறு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா போதும். ஏன் அப்படின்னா எட்டாம் இடத்துல சனியோடு சேருகின்ற சந்திரன் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். அந்த சமயத்தில் அந்த இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல சனி மட்டும் இல்லை, சந்திரன் மட்டும் இல்லை, சூரியனும் சேர்ந்திருப்பார். மாத ஆரம்பத்தில் சந்திரன் கும்பராசிலேருந்து பயணத்தை துவக்கிறாரு. மாத கடைசியில் கும்பராசியில தான் பயணத்தை முடிக்கிறாரு. ஸோ இந்த மாத ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை உங்களுக்கு ஒரு அலைச்சல் குழப்பம் இருக்கும். அதற்கு சந்திரன் காரணமாக இருப்பார், ராசிநாதன் சந்திரன். குடும்பத்தில் தாயாரின் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. இன்ஃபேக்ட் தாயார் தான் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் அதை அனுபவிக்க முடியாது. ஏன்னா விரயஸ்தானத்தில் செவ்வாய், பூமிகாரகன் செவ்வாய் இருக்கிறதுனால லாபத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மாதம் முழுவதும் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி சூரியன் பார்வை இருக்கிறதுனால இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்தே ஓரளவுக்கு சமாளிக்கலாம். ஆனால் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சூரியனும் சரி சனியும் சரி உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய கிரகங்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் நன்மையை எதிர்பார்க்க முடியாது.
ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் கிரகங்களான செவ்வாயும் குருவும் தான். அதில் குரு வந்து லாபஸ்தானத்திலிருந்து பரிவர்த்தனை பெற்றுள்ளார், அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்பை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் ஏற்கனவே வழக்கு இருக்குது உங்கள் பேரில், உங்கள் உங்கள் குடும்பத்தில் வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கு உங்களை பெருசாக பாதிக்காது. ஆனால் மனசில் ஒரு விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவிலும் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் தான் சொன்னீங்க அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு நிம்மதி இல்லையா அப்படின்னா, நிம்மதி வரக்கூடிய நேரத்தில் இருக்கீங்க. அந்த ஃபைனல் சொல்யூஷன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஃபைனல் செட்டில்மெண்ட்னு. அந்த மாதிரி இத்தனை நாளாக உங்கள் மனைவிக்கோ இல்லை உங்கள் கணவருக்கோ யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரியாமல் உங்களை தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதத்தில் அந்த நபருக்கு, உங்கள் வாழ்க்கை துணைக்கு, உங்கள் மனைவிக்கோ கணவனுக்கோ யார் கெடுதல் பண்ணுறாங்கங்கிற உண்மை தெரிந்து உங்களிடம் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது மாத கடைசியில் புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது மாற்றத்தை ஏற்படுத்தும். இருபத்தி ஏழாம் தேதியை சார்னு கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இர பதினெட்டாம் தேதியிலேருந்தே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக தொழில், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தொழிலுக்கு உங்களுடைய தொழிலுக்கு முதலீடுகள் முத மூலதனம் வேணும் இல்லை, அந்த மூலதனத்தை எங்கே சார் நான் வாங்குவேன், எனக்கு லோனே கிடைக்க மாட்டேங்குன்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்கள் பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பேங்க்கில் லோன் சாங்ஷன் ஆகும், பர்சனல் லோன் சாங்ஷன் ஆகும், கிரெடிட் கார்டு சாங்ஷன் ஆகும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் தகுதி இருந்தால் மட்டும்தான், தேவை இருந்தால் மட்டும்தான் அதை வாங்கணும். அவங்க கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வாங்கி வச்சுட்டேன்னா அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள்லாம் தேவையில்லாத சில செலவுகளை கொடுக்கும். அதில் வட்டி கட்டுற மாதிரி வரும். அதாவது உங்களுக்கு நல்லதும் இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்கும், நடுவில் சின்ன சின்ன தடைகள் வரும். இந்த தடைகளை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கிறதா இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கேள்வி வரலாம், சார் நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு வந்து வியாபாரத்தில் எங்களுக்கு வருமானம் வந்தால் தான் சார் வியாபாரம், வியாபாரம் வந்தால் தான் வருமானம், வருமானம் வந்தால் தான் வியாபாரம். மு முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழியிலேருந்து முட்டை வந்ததா, இது ரெண்டும் ஒன்று தான். ரெண்டுலேருந்தும் இது இப்படி எது முதல்ல வந்ததுங்கிறது முக்கியம் இல்லை. உங்களுக்கு வியாபாரம் வந்தால் மட்டும்தான் வருமானம் வரும். அந்த வருமானத்தை தரக்கூடிய வகையில் தான் இந்த மாதம் கிரகங்கள் இருந்தாலும் வருமானத்தில் பதட்டத்தையும் செலவுகளையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுத்துகின்றது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வாக்குவாதம் தவிருங்க.
உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிருங்கள். குடும்ப சூழ்நிலையை வெளியில் சொல்லாதீங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை மூன்றாம் நபரின் தலையீடு வைத்து எந்த விதமான மத்தியஸ்தையும் பண்ணாதீங்க. நீங்கள் யாரையாவது உள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஆமா புகுந்த வீடு தான் அது, உங்களுக்கு சிக்கலையும் பிரிவினையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னா, குழந்தைகள் அமோகமாக படிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் படிப்புக்காக செலவுகள் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூருக்கு போய் படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா படிப்பாங்க. உள்ளூர்லேயே அம்மா கூடயே இருக்கேன், அப்பா கூடயே இருக்கேன்னா அந்த குழந்தைங்க படிப்பில் ஒரு சின்ன தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். அதனால் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. யோகாதிபதியான குரு வக்ர நிவர்த்தி அடையிறதே இந்த கடகராசிக்கு பெரிய பலம். அதனால் இந்த மாதம் முதல் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர் பத்தாம் வீட்டதிபதி விரயத்தில் இருக்காருன்னு பார்த்தா அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் கைப்ப கையிலேருந்து பணத்தை செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் செலவு ஜாஸ்தியாகுது. அதே சமயம் மேலதிகாரிகள் இல்லது கட்சி தலைமையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய எதிரிகள் இப்பொழுது உங்களை பதம் பார்க்கறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இந்த மாச இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கடகராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். வாரா வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் சரி, ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அங்கே உக்காந்து ராமநாமம் ஜபிக்க வேண்டும். ராமநாமம் சொல்கிறதுனால என்ன சார் பலன் அப்படின்னு கேட்டால், எப்பேற்பட்ட பாவத்தையும் போக்கக்கூடிய பலன் அந்த ராமநாமத்துக்கு உண்டு. அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தின் மூலமாக உங்களுக்கு கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு ராமநாமத்தை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் அங்கே போயிட்டு வெண்ணெய் சாத்த வேண்டாம், துளசி மாலை சாத்த வேண்டாம், எதுவும் வேணாம். ஒரு பிரதட்சணம் பண்ணுங்க, ஒரு மூணு பிரதட்சணம் பண்ணுங்க, அஞ்சு பிரதட்சணம் பண்ணுங்க. ஆமாம், அங்கே கோயிலில் ஒரு ஓரமாக உக்காந்து அந்த ஆஞ்சநேயரை நினச்சி ராமநாமத்தை ராம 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 ராமன் சொல்லிகிட்டே இருங்கோ. அந்த ராமரின் அனுகிரகம் இருக்கோ இல்லையோ, அந்த ஆஞ்சநேயருடைய, ஆனால் எந்த இடத்துல ராமநாமம் ஒலிக்கின்றதோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் தன்னுடைய பராக்கிரமத்தை கொண்டு அந்த ராமநாமம் சொல்கிறவாளை அப்படியே பாதுகாப்பாராம். உங்களுக்கு அது நடக்க போகிறது. உங்கள் ராசிக்கு சொல்லப்படு பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம் இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி கசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் ரெண்டு லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கிய சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.